Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ரம்ஜான் ஷாப்பிங் தான் பார்க்க போகிறோம். சூப்பராக நம்ம ஆதிகாலத்து கடையில் புதுக்கோட்டையில் நம்ம ஆதிகாலத்து அலங்கார மாளிகை ஜவுளி கடைக்கு தாங்க போக போகிறோம். அங்கே இல்லாத பொருளே இல்லை, ஏ டு இஜெட் பொருள் அம்புட்டுமே இருக்குது. எடுத்தோடனே நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து சாரீஸ் கலெக்ஷன் தான் இருக்குது. பார்க்கவே சூப்பர் சூப்பராக நல்ல அழகான ரம்ஜான் ஸ்பெஷல் வந்து கல் சேலை, இந்த சாஃப்ட் பூனம், மற்ற எல்லா ஐட்டமும் எல்லா சேலையும் செம்மையாக இருந்துச்சு. ஒன் டு ஒன் ஆஃபர் அது மாதிரி நிறையா வெரைட்டி இருந்தது. ரொம்ப சூப்பராகவும் இருந்தது, நல்ல குவாலிட்டியாகவும் நல்லா அழகாகவும் இருந்தது ஆதிகாலத்து கடையில். நாங்கள் சாரீஸை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஒரு இது பார்ப்போம்ட்டு தான் போனோம். எப்படி இருக்குது ரம்ஜானுக்கு ஸ்பெஷல் வந்து கல் சேலை இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காண்டி தான் போனோம். சரி பார்த்துட்டு சரியே நம்ம சும்மா வரணும்னு கொஞ்சம் ஷாப்பிங்ஸும் அங்கே உள்ள பொருளெல்லாம் வாங்கிட்டு தான் வந்தோம். அது என்னென்ன பொருள் வாங்கினேன்னு பாருங்கள். சூப்பராக பார்க்குறதுக்கே நல்ல செம்மையாக இருந்தது. ரெண்டு சேலை எடுத்தால் ஒரு சேலை எடுத்தால் ஆய எட்நூற்றி இருபத்தஞ்சி, ரெண்டு சேலை எடுத்தால் ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. சரி எனக்கு ஞாபகம் இல்லை. இது மாதிரி நல்ல கலெக்ஷனாக இருந்துச்சு. அதுக்கடையில் ஹாசிப்புக்கு அம்மா எனக்கு வாட்டர் பாட்டில் வேணும், எனக்கு அது வேணும் இது வேணும்ன்ட்டான். சரி அதுக்கு போய் ரெண்டாவது மாடிக்கு போன்ட்டு சரி வா உன்னை கூட்டிகிட்டு வந்ததுக்கு நான் எனக்கு வந்து பர்ஸ் இன்றைக்கி பழுத்துச்சுன்னு நினச்சிட்டு சரின்ட்டு போனோம். நல்லா பார்க்கும்போதே செம்மையாக இருந்தது. மூணு ஃப்ளோர் நாலு ஃப்ளோர் இருக்கும்ல இருக்குது ஆதி காலத்து கடையில். இதெல்லாம் ரெண்டாவது ஃப்ளோருன்னு நினைக்கிறேன். அவனுக்கும் வந்து சர்ட்டு பார்த்தோம், இன்னும் அவனுக்கு ஒன்றும் அமையலை ரம்ஜானுக்கு. நம்ம அப்புறம் சரி வேறு ஏதாச்சும் வாங்குவோம் வந்ததுக்குன்ட்டு தான் போனோம். அப்புறம் பசங்களுக்கு வேணும் அந்த நெயில் பாலிஷு மற்ற ஐட்டம் கண்மை இது மாதிரி பார்த்தாங்க. அதையும் இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் நம்மளுக்கு இல்லாத பொருளே எல்லாம் எல்லாமே சூப்பராக நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் என்னென்ன இருக்கோ எல்லாமே அங்கே இருக்குது. ஏ டு இசட் வாங்கலாம். விலையும் ரொம்ப கம்மியாகவும் மற்ற கடையை ஒப்பிடும்போதும் நல்லா கம்மியாகவே இருந்தது ஆதிகாலத்து கடை. நான் வேணுங்கிற பொருள் மட்டும் இல்லாத பொருள் மட்டும், ஏன்னா வந்து நம்ம இப்போ எல்லாமே நம்மளுக்கு பார்க்கும்போதே ஆசையாக தான் இருக்குது. எல்லாமே வாங்கி எதுக்கு நம்ம வாங்கி போட்டு தேவையான்ட்டு நம்மளுக்கு தேவைங்கிறது யூஸ் ஆனதை மட்டும் நான் வாங்கினேன். உண்டியல் தான் ஹாசிப்பு அம்மா நான் சேர்க்குறேன் எனக்கு உண்டியல் வாங்கி கொடுங்கன்னு ஒரே நச்சரிப்பு. சரி வா உனக்கு நான் பெரிய உண்டியலாக நான் வாங்கி தரேன்ட்டு ஒரு உண்டியல் ஒன்று வாங்கிக்கிட்டோம். அப்புறம் ஸ்பூனு மற்ற ஐட்டம் எல்லாமே வாங்கியாச்சு. பாருங்கள் எல்லாமே நல்ல மலிவாகவே சூப்பராகவே இருந்தது. இந்த கோம்பு சீப்பு அப்புறம் கண்மை அந்த கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு ஸ்பூன்லாம் இந்த ஸ்பூன் ஒன்றும் பத்து ரூபா நல்லா பெரிய ஸ்பூனாகவே இருந்தது.
ஒரு ஸ்பூன் பத்து ரூபா, அஞ்சாறு ஸ்பூன் வாங்கினோம். இதெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு ஒரு சரி நம்ம இதையும் போடுவோம், வீடியோ எடுத்து போடுவோம்னா இந்த கோம்பு வந்து ஐம்பது ரூபாயோ அறுபது ரூபாயோ தான் ரேட், ரொம்ப மலிவாகவே இருந்துச்சு. இது கா காஜல், இந்த கண் கண்ணுக்கு போகிற மை. அப்புறம் எனக்கு ஓவியம் வர்றதுக்கு ட்ராயிங் பண்ணுறதுக்கு எனக்கு வேணுமான்ட்டாங்க. அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம். சரி நம்ம வந்ததுக்கு இதாச்சும் வாங்குவோன்ட்டு தான் வாங்கினோம். நிறையா வீடியோ வரும், நீங்கள் மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரம்ஜான் ஸ்பெஷல் வீடியோலாம் வரும், அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், இந்த இதுவும் வாங்கியாச்சு. ரொம்ப ரேட்டும் கம்மியாகவே இருந்துச்சு. சிஸ்டர் அந்த இது ட்ராயிங் பண்ணுறதுக்கு எனக்கு அது வேணும் இது வேணும்னு ரெண்டு பேரும் ரொம்ப நச்சரிச்சிட்டாங்க. அதனால் இந்த பொருள்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தாச்சு. உண்டியலை பாருங்கள், ரொம்ப சின்ன உண்டியல்னு நினைக்காதீங்க, நல்லா பெருசாகவே எத்தனை வருஷம் அதை சேர்க்க போகிறான்னு தெரியலை ஹாசிப்பு. நல்லா பெரிய விண்ணல் உண்டியல். ஆனால் அதில் வந்து ஒரு மூடி இருக்கும். நம்ம வந்து யூஸ் அண்ட் த்ரோவாக நம்மளுக்கு தேவையும் போது நம்ம போட்டுக்கலாம், வேணுங்கிற போது நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம். நான் சொல்லிட்டேன், இதில் வந்து டேப் அடித்து விட்டு ஒட்டி விட்ருவோம், நீ சரி எம்புட்டு தான் நீ சேர்க்குறேன்னு பார்ப்போன்னு சொல்லியிருக்கேன். இது சேர்க்க ஆரம்பிக்கும் போது நான் வீடியோவில் காமிக்கிறேன். எவ்வளோ நாள் எவ்வளோ வருஷம் இதை சேர்க்குறான்னு பார்ப்போம். ஹாசிப்பு தான் அதை சேர்க்க போகிறாரு. ஆமாம், நான் உண்டியல் சேர்க்குறேன்னு ஆர்வமாக பிள்ளை இருக்கும். சரி நம்ம சிறு சேமிப்பு நம்ம இதை சேர்க்குறதுக்கு நம்மளும் வந்து இது பண்ணுவோன்ட்டு சரின்ட்டு சொல்லிட்டேன். இந்த ஜக்கு இதெல்லாம் வாங்கிட்டோம். வீட்டுக்கு தேவையான பொருள் இதெல்லாம் ஐம்பது ரூபா தான். நல்லாவே இருந்துச்சு, குவாலிட்டி நல்லாவே. வெறும் ஐம்பது ரூபா தான் இந்த ஜக்கு. Thanks for வாட்சிங். Bye bye friends.